குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகேயவேலவன். நாம் பார்ப்பது திருமண பொருத்தம். அதில் வந்து ஐந்தாவதாக பார்க்குறது யோனி பொருத்தத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். திருமண பொருத்தத்தில் முக்கியமாக பார்க்க வேண்டிய பொருத்தம்னு பார்த்தோம்னா யோனி பொருத்தமும் ஒன்று. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திருமணத்தோடைய முக்கிய குறிக்கோள் அப்படின்னா புதிய சந்ததிகள், அதாவது குழந்தைகளை உருவாக்குவது, தாம்பத்திய சுகம், திருப்தி நிலை, இவற்றையெல்லாம் தீர்மானிப்பது பார்த்திங்கன்னா யோனி பொருத்தம் தான். யோனி பொருத்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆண் பெண் யோனி நிலையை மிருகங்களாக உருவகம் செஞ்சு பொருத்தம் பார்க்கக்கூடிய முறை தான் யோனி யோனி பொருத்தங்கிறது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் பதினான்கு மிருகங்களாக, அதாவது ஆண் பெண் என பிரிக்கப்பட்டிருக்கு. ஆணிற்கு ஆண் மிருகமும் பெண்ணிற்கு பெண் மிருகமும் அப்படின்னு வந்தால் உத்தமம். பெண்ணிற்கு ஆண் மிருகமும் ஆணிற்கு பெண் மிருகம் அப்படின்னு வந்தால் கூட உத்தமம். இதில் வந்து பகை மிருகங்களை மட்டும் சேர்க்கக்கூடாது. ஜோதிடத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா லக்னம் அப்படிங்கிறது உயிர், ராசி என்பது உடல். யோனி பொருத்தத்தை கணிக்கும் போது பார்த்தீங்கன்னா ராசியை மட்டுமே கருத்தில் கொள்ளணும். இதில் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் மட்டும் பார்த்தீங்கன்னா கீரி அப்படின்ட்டும் சில சாஸ்திர நூல்களில் மலட்டு பசுவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மிருகத்திற்கும் பார்த்தீங்கன்னா பகை மிருகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஆண் பெண் பகை மிருகம் பார்த்தீங்கன்னா பொருத்தம் இல்லை அப்படின்ட்டு நம்ம சொல்லிடலாம். ஆண் பெண் பகை மிருகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா பொருத்தம் இல்லை அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கணும். மற்றவை வந்து பொருத்தம், எத்தனை பொருத்தம் இருந்தாலுமே இது ஒரு முக்கியமான பொருத்தம். யோனி பொருத்தங்கிறது பார்த்தீங்கன்னா உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்றனால ஜோதிடத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விலங்கு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தம்பதிகளுக்கு உரிய விலங்குகள் வந்து பகை இல்லாத வகையில் இருக்கணும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் சில மிருகங்களாக பிரிச்சிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா குதிரை, யானை, ஆடு, பாம்பு, நாய், பூனை, பசு, எருமை, புலி, மான், குரங்கு, சிங்கம், கீரி. கீரி அப்படி இல்லைன்னா மலட்டு பசு அப்படின்ட்டு மொத்தம் பதினான்காக பிரிச்சிருக்காங்க. மொத்தம் பதிமூணு தான். இதில் வந்து கீரி அப்படி இல்லைன்னா மலட்டு பசு அதை சேர்த்தும் போது பதினான்காக வரும். ஒவ்வொரு நட்சத்திர மிருகத்திற்கும் பகை, அதாவது எதிரி மிருகம் அப்படின்ட்டு நட்சத்திரம் வச்சுருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் சதய நட்சத்திரத்துக்கும் எருமை வந்து பகை. அஸ்வினி சதய நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரமும் பகை நட்சத்திரங்களாக வரும். அதனால் பொருந்தாது. இதில் வந்து நம்ம பார்க்குறது நட்சத்திரத்துக்குரிய மிருகம் பற்றி பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் சதயத்துக்கும் பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்துக்குரிய மிருகம் பார்க்கும்போது குதிரை.
பரணி நட்சத்திரத்துக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா உரிய மிருகம் பார்த்தீங்கன்னா யானை. கார்த்திகை நட்சத்திரமும் பூச நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா உரிய மிருகம் ஆடு. ரோகிணி நட்சத்திரத்திற்கும் மிருக நட்சத்திர சீசம் நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா உரிய மிருகம் பாம்பு. திருவாதிரை மூல நட்சத்திரத்துக்கு உரிய மிருகம் நாய். புனர்பூசம் ஆயில்ய நட்சத்திரத்துக்குரிய மிருகம் பூனை. மகம் நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் உரிய மிருகம் பார்த்தீங்கன்னா எலி. உத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய மிருகம் பசு. அஸ்தம் சுவாதி நட்சத்திரத்துக்குரிய மிருகம் எருமை. சித்திரம் விசாகம் நட்சத்திரத்துக்குரிய மிருகம் பார்த்தீங்கன்னா புலி. அனுசம் கேட்டை நட்சத்திரத்துக்குரிய மிருகம் மான். பூராடம் திருவோண நட்சத்திரத்துக்குரிய மிருகம் குரங்கு. அவிட்டம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய மிருகம் சிங்கம். உத்திராடம் நட்சத்திரத்துக்குரிய மிருகம் கீரி. சில சாஸ்திர நூலில் பார்த்தீங்கன்னா மலட்டு பசுவும் உத்திராட நட்சத்திரத்துக்கு நட்சத்திரத்துக்குரிய மிருகமாக சொல்லப்பட்டிருக்கு. பகை மிருகங்கள் பார்க்கும்போது குதிரைக்கு எருமை சேர்த்தக்கூடாது, யானைக்கு சிங்கம் சேர்த்தக்கூடாது, குரங்குக்கு வந்து ஆடு சேர்த்தக்கூடாது, பாம்பிற்கு வந்து கீரி சேர்த்தக்கூடாது, மான் நாய் சேர்த்தக்கூடாது, எலிக்கு பூனை சேர்த்தக்கூடாது, மாடுக்கு வந்து புலி சேர்த்தக்கூடாது. இதெல்லாம் வந்து பகை மிருகங்கள். இந்த வி விதிமுறைகளை பின்பற்றி பார்த்தீங்கன்னா யோனி பொருத்தம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இருக்கா இல்லையான்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.